வணக்கம். திருமதி உமா பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் நாங்கள் திருப்புகழ் அன்பர்கள் ஆன்மீக பயணமாக திருக்கடையூருக்கு சென்றோம். அம்பாள் அனுகிரகத்தால் 1 கோடி முறை அபிராமி அந்தாதி கூறிய வரலாற்றை அதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய திருமதி மேனகா தேவி அவர்கள் கூறுவதை கேட்போமா?
4 20, அதாவது 20வது வருஷம் ஆரம்பித்தோம்.
2020ல.
2020ல. இப்போ பூர்த்தி பண்ணுற முக்கியமாக அம்பாளோட அனுகிரகத்தால் தான் நாங்கள் வந்து இதை ஆரம்பித்தோம். சாதாரணமாக அதை 1 கோடி லலிதா சஹஸ்ரநாமம் பண்ணணும்னு பண்ணோம். எல்லாரும் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தோட அது முடிஞ்ச உடனே 1 கோடி முடிஞ்ச உடனே அபிராமி அந்தாதி அபிராமி அந்தாதின்னு சொன்னாங்க. அப்போ அபிராமி அந்தாதி நாங்கள் வந்து இங்கே ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பித்தப்போ உங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல 10 பேர் இருந்தாங்க, 15 பேர் இருந்தாங்க. அப்போ எங்கள் பொண்ணு சொன்னா, நீ இதை இப்படி வச்சு நீ எத்தனை வருஷம் கூடி பண்ணுற அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இவங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது எனக்கு. இவங்க வந்து கீவாஜா அவங்களுடைய தவ புதல்வி, வாகீச கலாநிதி அவங்களுடைய புதல்வி இவங்க. அப்போ அவங்க கொரோனா டைம் கரெக்டாக அந்த கொரோனா டயத்தில் தான் வந்து திருப்புகழ் பற்றி நாங்கள் அப்போ இதில் இருந்தோம், நானா நானில் இருந்தேன். அதனால் அங்கே திருப்புகழ் புக்கு கிடைக்காம கேட்டுட்டு இருந்தப்போ தான் இவங்க வந்து அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க இதில்
ஆன்லைனில்.
அதனால் எடுத்ததுனால அவங்க வந்து அவங்ககிட்ட கேட்டேன். நான் கேட்ட உடனே அவங்க அப்பா வந்து எங்கள் அப்பா ஃப்ரெண்டு, அதனால் அது மூலமாக நான் அவங்ககிட்ட பேசினேன். அது அப்பா அவங்க சொன்னாங்க என்னென்ன தாராளமாக உடனே சொல்லிட்டாங்க. என்னென்னு நான் சொன்னேன்.
இந்த நிகழ்வு சிறப்பாக அமைய மேனகா தேவி அவர்கள் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். முதல் நாள் இரவு அன்பர்களெல்லாம் தாம்பூலப்பை போடும் பொழுது அவர்களும் உடனிருந்து இந்த இந்த தாம்பூலப்பையை இவர் இவர்களுக்கு இவ்விதமாக சிறப்பித்து கொடுக்க வேண்டும் என்று மனக்கணக்கு போட்டபடியே அவர்களும் எங்களுடன் விழித்திருந்தார்கள். இரவு நெடுநேரம் வரை. அம்பாள் அனுகிரகத்தினால் நிர்மலா அம்மையார் மற்றும் பலரின் உழைப்பினாலும் திறமையினாலும் செய்யப்பட்ட அந்த அழகு பொருந்திய முத்தங்கியையும் சீர்வரிசைகளையும் நாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து அனைவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்டு அபிராமி அந்தாதியை பாடிக்கொண்டே நாங்கள் கோயிலை சென்றடைந்தோம். ஆஹா, எவ்வளவு அருமையான காட்சி! திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மெட்ராஸ், டெல்லி, பாம்பே, ஹைதராபாத் என்று அவ்வளவு இடத்திலும் இருந்து வந்த அன்பர்கள் உறவினர்களாக ஒன்று கூடி சீரெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த அம்மையை காணச் செல்லும் அருமையான காட்சி, வாழ்க்கையில் மறக்க முடியா காட்சி.
நாங்கள் கொண்டு சென்ற முத்தங்கியை அந்த அன்னை அபிராமிக்கு அலங்கரித்திருந்தார்கள். ஆஹா, என்ன அழகு! ஒரு கையில் தாழம்பூவும் ஒரு கையில் கரும்பையும் ஏந்தி கொண்டு அந்த முத்தங்கியையும் அணிந்து கொண்டு காண கண்கோடி வேண்டும். சுவாமி அமிர்தகடேஸ்வரரையும் அந்த அம்பாளையும் நாங்கள் வணங்கி மகிழ்ந்தோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்த திருமதி மேனகா தேவி அவர்களுக்கும் எங்களது குரு உமாபால சுப்பிரமணியம் அவர்களுக்கும் மிகவும் நன்றி, நன்றி, நன்றி.